கொண்டாட்டம், குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் பத்தாட்டம் பத்தாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். வேல்முருகா வெற்றி வேல்முருகா, வேல்முருகா வெற்றி வேல்முருகா.
அரோகரா.
சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு
வேல் முருகனுக்கு வேல் வேல்
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு அரோகரா வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா. அரோகரா.
தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வெள்ளி பவள முத்து தவழும் தெய்வானே, தங்க வெள்ளி பவள முத்து தவழும் தெய்வானே, தாங்கி கொண்டாள் தாங்கி கொண்டாள் முருக பெம்மானே, தாங்கி கொண்டாள் தாங்கி கொண்டாள் முருக பெம்மானே, முருக பெம்மானே. ஆடி முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, ஒரு நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. அம்மா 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 அம்மா, ஆடி முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, ஒரு நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர. புண்ணியம் செய்தேனே நான் புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர. தன்னலம் கருதாத தலைவாடி வாழ்க, பொன்னை போல் உடல் கொண்ட அழகே நீ வளர்க. பொங்கல பொங்கல இன்ப கனவுகள் சொல்லுது சொல்லுது அன்பு கவிதைகள். ஓ ஆடி பொழுது நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, ஒரு நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி.
ஐயோ
அப்பப்பப்பா அப்பப்பப்பா அம்மப்பப்பா. அண்ணா அண்ணா யாருக்காக அழைத்தீர்கள்?
தங்கச்சி நம்ம இடத்துக்கு வெள்ளிமலையிலிருந்து வேடுவர் வந்திருக்கார்.
ஏப்பா எப்பதான் நீ வருவ?
எதுக்கு வந்தாரு?
மான தேடி வந்திருக்கார்.
மாடு தேடி வந்தாரு.
ஆமாத்தா,
மாடு தொலைச்சிட்டாரா?
ஏன் வர நிக்க வேண்டியதானே?
மான தொலைச்சு விட்டார்.
தொலைச்சிட்டார்.
அப்படியா?
ஆமா ஆமா.
இருக்கட்டும். வந்தவரை வரவேற்பது
குல பாம்பு, தண்ணி பாம்பு, நல்ல பாம்பு, எல்லா பாம்பும். ஆமா, குலப்பண்பு.
இருக்குல்ல. அண்ணே என்னண்ணே மான தொலைச்சிட்டானே, நீ பாத்தியானே?
ஆ பார்க்கல பார்க்கல.
நீ பாத்தியாடி? நானும் பாக்கல, வாங்க போவோம்.
ஏ இருக்கா மானு வரல பார்க்கல, உன்னிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று இருக்கார்.
அப்படியா?
ஆமா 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 சார்.
என்கிட்ட கேட்கணுமாமா? இருக்கட்டும், வாருங்கள் வேடுவரே.
ஐயா
என்னையா வருத்தம் வந்துருச்சா?
ஏடா இவனை பார்த்தா வேற மாதிரி இல்ல இருக்கு.
அண்ணே
ஆச்சாரம் தவறக்கூடாது.
பாருண்ணே, யாருண்ணே இவரு?
அவர்தான் வந்து மாயகுளம் முனியாண்டி மாயன்.
ஏய்,
வாருங்கள் வேடுவரே, வருக வருக. நிமிர்ந்த நெஞ்சும் நீண்ட பார்வை, பார்வையில் நேர்மையும் நேர்மையில் திறமையும் திறமையில் பெருமையும் பெருமையில் பொறுமையும் கைகொள்ளும் வில்லெடுத்து விளையாடும் வேடுவ குலத்தவரை வருக.
கூப்பிடல போக வேணாமா?
தமிழ் சொல்லெடுத்து உரையாடும் உத்தம குணத்தவரை வருக வருக. வந்த விஷயத்த சுருக்கமா சொன்னீங்கன்னா, உண்மையை சொன்னீங்கன்னா, நான் மட்டும் இல்லை எங்க கூட்டமே உங்களுக்கு உதவுவதற்கு எளிதாக இருக்கும்.
Hello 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 hello.
வந்த விஷயம்.
வண்ண தமிழகத்தின் வளமை தவறாமல் வரவேற்கும் பாங்கு உரையாமல் இன்னார் என்று இனம் தெரியாது என்னை வருக வருக என வரவேற்ற வன வேடுவர் குல மாதரசே, குறிஞ்சியின் கொற்றவன் நம்பியின் மகளாகிய தங்களுக்கு வெள்ளிமலை வேடுவர் சார்பாக வணக்கங்க போல. இன்று எனது வேட்டையிலே எத்தனையோ மான்கள் துள்ளி ஓட அத்தனை மான்களிலும் அழகு மிக்கதுமான என் உள்ளத்தை கவரக்கூடிய மான.